Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தியானம் சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புலையும் பேசிக்கிட்டே வந்தோம். இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. சரி, தியானம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ள உள்ளே வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை. ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஒருத்தருங்க பார்த்தீங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான உணவுகள் எல்லாம் பிடிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல உடல் பலமுள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும். இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில், இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும். இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை, உடல் வாகு, அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா? முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்திலையும் பாருங்கள், எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான தியானம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள், அவருடைய உணவு பழக்க முறை, அவருடைய உடல் வாகு, இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பாருங்களேன், இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து, அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற தியானம் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். தியானம்னாவே பலன் தானே.
தியானம்ங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே தியானம். இந்த தியானம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? உட்காந்து தியானம் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கை பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க, இதுவே மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பயிற்சி செய்யுங்க, இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்குங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்து இருக்குது. இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு எது போன்ற தியானங்கள் எல்லாம் ஒத்து வங்க ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம். இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம். சரியா? இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. சிறு குறிப்புகளாக பேசுவோமே. எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் பொருந்தலை அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்புகள் எல்லாம் எடுக்கிறோம். ஒவ்வொரு ராசியினரை பொறுத்து அந்தந்த ராசியினருக்கு என்ன தியான யுக்திகள் பொருந்தும், என்ன தியானத்தால் இவர்களுக்கு அதிகமான வளர்ச்சி இருக்குங்கிறதெல்லாம் பேசிக்கிட்டே வரோம். சரி, இன்னைக்கு பாருங்களேன், Makaram Kumbam இந்த ரெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை, இவர்களுக்கு உண்டான தியான முறைகளை பற்றி பேசுவோமே. பொதுவாக எதுக்கு இரண்டு ராசிகளுக்கு பலன்களை பேசுகிறோம் அப்படின்னா, இரண்டு ராசிக்கும் Makaram Kumbam இந்த இரண்டு ராசிக்குமே சனி பகவான் ஆட்சி கிரகமாகுது. சனி பகவானுடைய வீடு இந்த Makaram Kumbam ரெண்டும், இவர்களுடைய ராசி தான் Makaram Kumbam ரெண்டும் சனி பகவானுடைய ராசி. அதனால் இரண்டு ராசிகளுக்கு சேர்த்து ஒரு பலனாக பேசுகின்றோம். சரி, பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வந்துட்டோம் இந்த தியானத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி. ரொம்ப குறிப்பாக இந்த இரண்டு ராசியினருக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது அதிகமான கவனத்தோடு சொல்லணும். ஏன்னா இந்த Makaram Kumbam பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடு. இது ரெண்டுமே சனி பகவானை மெதுவாக சுழன்று வரக்கூடிய கிரகங்கள்னு சொல்கிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கு ஒவ்வொரு தன்மை இருக்குது. வருட கிரகங்கள் அதுவும் இருப்பதிலேயே ரொம்ப அதிக நாள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம், இரண்டரை வருட காலங்கள் ஒரே வீட்டில் நின்று பலன் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் இல்லையா? இந்த சனி பகவான் மந்தக்காரகன் சொல்கிறோம். மெதுவாக அடுத்த இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும். இரண்டரை வருட காலங்கள் ஒரு இடத்தில் நின்று பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். ஆகையினால இதற்கு பலன் எடுக்கின்றோம். ரொம்ப கவனமான பலன்கள் சொல்ல வேண்டியது அவசியம். இவர்களுக்கு எது போன்ற தியானம் பொருந்தும்? முதல்ல மந்தக்காரகனாகவே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு மெதுவாக தான் நடக்கும், மெது மெதுவாக தான் காரியங்கள் அனுகூலமாகும். ஆனால் மிகப்பெரிய வளர்ச்சின்றது இந்த Makaram கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாருன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தோம். இது மறுபடியும் நிறைய குறிப்புகள் இருக்குது, தொடர்ந்து இதை தனி பதிவுகளாகவே பேசுவோமே. சரி, கர்மக்காரகன் அல்லவா சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு கர்ம சேவை செய்வதாலேயே, அதாவது மனித பிறவியே கர்மம்தான், அந்த கர்ம சேவைகள் செய்வதாலேயே இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியும். இவர்களுக்கெல்லாம் தான் தியானத்தினுடைய தேடுதல் அதிகமாக இருக்கும். இந்த சனி பகவானுடைய ஆளுமையில் இருக்கிறவங்களுக்கு தான் மகர லக்னம் அல்லது கும்ப லக்னம், மகர ராசி கும்பராசி ஜாதகத்தில் சனி பகவானுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கர்மா சார்ந்த ஆய்வு நிறையா இருக்கும். என்னமோ செய்தோமே, நாம் செய்ததனுடைய பலனை அனுபவிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையும் இவங்கள்ட்ட நிறையா இருக்கும். இவர்களுக்கு துன்பங்கிறது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் எதிர்த்து செயல்படக்கூடிய அற்புதமான மனோநிலை இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் சிறப்பில்லாத பலன்கள் இருந்தாலும் பிற்பகுதியினுடைய வளர்ச்சி அபரிவிதமானதாக இருக்கும். நிறைய குறிப்புகள் இருக்குது. சரி, பிறருக்கு செய்கின்ற சேவையே இவங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக இவங்க நிறைய சேவை செய்கிறாங்க. அடுத்தவர்களுக்கு இவங்க செய்யக்கூடிய சேவைகளே மிகப்பெரிய பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, லாங் மெத்தடாக இருக்கக்கூடிய லாங் ப்ராசஸ், லாங் மெத்தட், ரொம்ப நாள் செய்துக்கிட்டே வரக்கூடிய தியானத்தால் தான் இவங்களுக்கு பலன் கிடைக்குமா? நான் ரெண்டு நாள் செஞ்சிட்டேங்க, இந்த தெரப்பி அட்டன் பண்ணேன், இருபத்தி ஒரு நாள் இதை நான் செய்துட்டேன், எனக்கு பலன் கிடைச்சிருமானா நிச்சயம் இந்த ராசிக்காரர்களுக்கு வெகுவாக சீக்கிரமாக சித்தியாகக்கூடியது கொஞ்சம் பலன் கம்மி தான். ஆனால் ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப நாளைக்கு செய்யக்கூடியவங்களும் இவங்க தான். வருட கணக்கில் செய்யக்கூடிய முயற்சி, வருட கணக்கில் இவங்களுடைய பயிற்சி, இப்படி நாள் அதிகமாக எடுக்கக்கூடிய பயிற்சி இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலன்களை நிச்சயம் கொடுத்தே தீரும். எடுத்தோடனே நான் ஒரு பத்து நாள் கேம்ப் அட்டன் பண்ணேங்க, பத்து நாளில் எனக்கு ஏதாவது மாறுமா? கண்டிப்பாக மாறாது. அதே போல் பெரும்பாலும் சேவை செய்வதில் இவங்க அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். ஒரு ஆசிரமமே இருக்குது, தியானம் பண்ணுறதுக்கே போகிறோம். அந்த இடத்துல இவங்க என்ன செய்வாங்கன்னா இவங்களுடைய உடலை வருத்தி சேவை செய்வதாலேயே இவர்களுக்கு தியானத்திற்கு ஒரு பலன் கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய யுக்திகளை இவங்க சீக்கிரமாகவே உள்வாங்க முடியும். பல விஷயங்கள் இருக்குது. இந்த மகர ராசி கும்பராசிக்காரர்களுக்கு பதிவுகள்னு சொல்லக்கூடியதே பல பதிவுகளை ஏற்படுத்தலாம். ஒரு குறுகிய காலத்தில் இவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்காது. லாங் டைம், அதாவது வெகு நாட்கள் பயிற்சி, அதே போல் தொடர்ந்து பயிற்சி, ஒரே இடத்தில் தொடர்ந்து பயிற்சிகள், ஒரு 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 யுக்தியவே தொடர்ந்து பயிற்சி செய்கிறது, இதனால் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். இன்னும் பல பதிவுகளாக, இன்னும் பல அற்புதமான பதிவுகளோட தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வருவோம். Makaram கும்பம் பயிற்சி, கர்ம சேவை, இதுவே மிகப்பெரிய மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்குங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துட்டே வருவோமே. ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம். ஜோதிடத்தோட தியானம் எந்த அளவுக்கு ஒன்றி இருக்குது, ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே. ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டோம். இந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ, எது வரைக்கும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும்னு வேண்டிக் கொள்கிறேன்.